சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகமும் பரணி எப்படியாவது பாண்டியமாலை கையங்கலமாக பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க சவுந்தரபாண்டி வீட்டில் இருக்கவும், அப்போ சவுந்தரபாண்டி அவங்க பாண்டிமாலை வந்து அந்த காருக்குள்ளே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சனின்னு சவுந்தரபாண்டி கார் எடுத்து போகவும் இதை பார்த்ததுமே வந்து சண்முகத்துக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு. அங்கே பாரு, உங்கள் அப்பா இந்த நேரத்தில் கார் எடுத்துகிட்டு போறாரு, கண்டிப்பாக அந்த பாண்டியமாலை பார்க்க தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அவங்க காரை மடக்கி பிடிக்கவும் அப்போ அதே நேரத்தில் வந்து அவர் பிரேக் போடுறாங்க சவுந்தரபாண்டி. அப்படி பிரேக் போடும்போது பார்த்தோம்னா பின்னாடி இருக்கிற பாண்டியம்மா அப்படியே கீழே சரிஞ்சு அவங்க படுத்த மாதிரிக்கு ஆகவும் அப்போ வந்து அவங்க சண்முகம் வந்து காரை நிறுத்திருந்தாங்க. இவன் எதுக்காக நம்ம காரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி கோவத்தோட இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அம்மா இந்த நேரத்துல நீங்க எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது நான் எங்கேயாவது போறேன், உங்ககிட்ட எதுக்குடா நான் சொல்லணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து சண்முகத்திட்ட கேட்டுட்டு இருக்கோம். பரணி வந்து கேட்குறாங்க, இங்க பாருங்கப்பா, நீங்க வந்து அத்தையை பார்க்க தானே போயிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஓஹோ இவன் இப்படி புரிஞ்சுக்கிட்டான் போலுக்கு ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து சனின்னு வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் வந்து சந்தோஷப்படுறாங்க, வண்டிக்குள்ள இருக்கிற பெரிய அத்தாவை அவங்க கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து உடனே சவுந்தரபாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் எங்கேயாவது போறேன், உங்களுக்கு என்ன, ஒழுங்கு மரியாதையா வந்து பைக்கை குறுக்க நிறுத்தி வச்சிருக்கீங்களா, அந்த பைக்கை எடுங்க அப்படிங்கும் போது இங்க பாரு, அதாவது உங்க அக்கா எங்க இருக்கிறாங்கிற உண்மையை சொல்லிடு, அப்பதான் நான் பைக் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு நீ பைக் எடுக்க போறியா இல்லையான்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து அவங்க ஹார்ன் அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க சவுந்தரபாண்டி. அப்ப பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சண்முகம் நான் சொல்றது கேளு, இந்த பைக்கை எடுத்துரு அப்படிங்கவும் அப்போ வந்து சண்முகம் வந்து சவுந்தரபாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்க அக்கா இருக்கிற இடத்த நீ சீக்கிரத்திலே என்கிட்ட சொல்ற, அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளவுதான் அப்படிங்கும்போது பேசாம போறியா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து திட்டி விட்டுறவும் அப்போ பரணி வந்து சொல்றாங்க, இங்க பாரு பைக்கை எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சண்முகம் வந்து அப்படியே வந்து காரை நோட்டம் விட்டுட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க பின்னாடி இருக்கிற பாண்டியம்மாவை கவனிக்காம விட்டுருந்தாங்க. சண்முகம் அதுக்கப்புறமா வந்து பைக் எடுத்துட்டு போகவும் உடனே வந்து சவுந்தரபாண்டி வந்து சொல்றாங்க சனியன் கிட்ட, பாண்டியமாலை எங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திரும்பி பார்க்கும்போது காணல, என்னங்கடா எங்க அக்காவை காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஐயா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க போட்ட பிரேக்கில் வந்து பெரிய அத்தா அதாவது சீட்ல படுத்த மாதிரிக்கு ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், நல்ல வேலையா அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் பார்க்காம போயிட்டாங்க, சரி வாடா அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு போறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து வைகுண்டத்தை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க என்ன நடக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ரத்னா வந்து சொல்றாங்க, நம்ம எல்லாரும் அங்கேயே போகலாமா அப்படிங்கவும், என்னடி நீ சொல்லிட்டு இருக்கிற, இந்த நேரத்துல நம்மளாம் போறதுக்கா குழந்தைய தூக்கிட்டு அப்படின்னு இசைக்கு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப அறிவழகுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா அங்க என்ன நடக்கோ தெரியல, ஆனா இந்த நேரத்துல நம்ம எப்படி போக முடியும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சண்முகமும் பரணியும் வந்துருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன ஆச்சுது பாண்டியம்மா எங்க இருக்கான்னு தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவலோட கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து சண்முகமும் பரணியும் சொல்றாங்க, இல்ல பாண்டியம்மா எங்க இருக்கான்னு தெரியல, ராத்திரி போல உங்க அப்பன் கார் எடுத்துட்டு போனா அநேகமா பாண்டிமாலை பார்க்க தான் இருக்கும். ஆனா என்ன பண்றதுக்கு கேட்டாக்கி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுட்டான். ஆனா அவ எங்க இருந்தாலும் சரிதான் நான் கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப வந்து சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி எல்லாரும் காலையில எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு புது ட்ரெஸ் போட்டுட்டு கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. எங்கடா நம்ம போறோம் அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாருங்க அதை நான் சொல்ல மாட்டேன், நான் வந்து சொல்றதை மட்டும் நீங்க செய்யுங்க, காலையில எல்லாரும் சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சு எடுத்து நீங்க கிளம்பணும் புது ட்ரெஸ் எடுத்து அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாருக்கும் ஒரே குழப்பமா இருக்குது. இவன் என்னது எதுக்குன்னே சொல்லாம இப்படி சொல்லிட்டு இருக்கான் அப்படிங்கிற அப்படி ரத்னா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ணா நீ சொல்லுண்ணா என்னன்னு தெரியாம எனக்கு எப்படியெல்லாம் மண்டெல்லாம் குழம்பப்பா இருக்குது அப்படிங்கும்போது இங்க பாரு காலையில வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கவும் அப்ப பரணி சொல்றாங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான் சண்முகம் சொல்ல போறது கிடையாது, அதனால எல்லாரும் போய் சீக்கிரமா தூங்குங்க காலையில எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லவும் என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவும் இப்போ கனி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அக்கா அக்கா அண்ணன் ஏதோ சஸ்பென்ஸ் வச்சுட்டு போகுது என்னவா இருக்கும் அப்படிங்கும்போது எனக்கு என்னட்டி தெரியும் அதான் அண்ணன் சொல்ல மாட்டேன்ட்டார்ல அப்படிங்கவும் அடுத்த நாள் ஆனதுமே எல்லாருமே கிளம்பி புது ட்ரெஸ் எல்லாம் உடுத்துட்டு வராங்க. அப்பமும் ரத்னா கேட்டுட்டு இருக்கிறாங்க, அண்ணா நம்ம எங்கன்னா போறோம் அப்படிங்கும்போது எல்லாரும் வாங்க அப்படிங்கும்போது அப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்தோம்னா அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பாக்கிய வந்து கோலம் விட்டுட்டு இருக்கவும் உடனே இந்த வீட்டுக்காக நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கவும் உடனே அறிவழகன் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு முன்னுமா தெரியல இது நம்ம வந்து வரக்கூடிய வீடு, இன்னைக்கு இந்த வீட்டில் பால் காய்ச்சி அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரத்னா வந்து சொல்றாங்க, அப்போ உனக்கு தெரியுமான்னு கேட்கும்போது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா என்ன பண்றதுக்கு சண்முகம் தான் அந்த உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அதனாலதான் சொல்லாம இருந்தேன் அப்படிங்கவும் பாருங்களேன் எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்க அப்படிங்கவும் சரி வாங்க வீட்டுக்குள்ள போகலாம் அப்படிங்கும் போது அப்போ உடனே வந்து அவங்க வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் சரிதான் ஆனா என்ன இருந்தாலும் சரிதான் அறிவழகன் மாமாவோட அப்பா அம்மாவை காணலையே அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க வீட்டுல இருந்து ரெண்டு பேரும் வராங்க. அவங்கள பார்த்ததுமே அப்புறம் ரத்னா சொல்றாங்க, அப்ப நீங்களும் என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டீங்களான்னு கேட்கும்போது ஆமா ரத்னா சண்முகம் தான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அதனாலதான் நாங்க சொல்லலை அப்படிங்கவும் இது கிட்டதுமே ரத்னா பாருங்களேன் எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க அப்படிங்கவும் சரி சரி நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே வீட்டுக்குள்ள போங்க அப்படிங்கவும் வலது கால் எடுத்து வச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே உடனே ரத்னாவும் அறிவழகனும் வலது கால் எடுத்து வச்சுட்டு உள்ள வராங்க. அடுத்ததா பார்த்தோம்னா பாலெல்லாம் காய்ச்சுங்க அப்படிங்கவும் அப்போ பாலெல்லாம் காய்ச்சிக்கிட்டு அவங்க வந்து சாமி கும்பிடுறதுக்காக இருக்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க சண்முகம் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது முருகன் வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணின மாதிரி இருக்குது. ஏன்னா பாண்டியம்மா எங்க இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ முருகன் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு குழு கொடுத்த மாதிரி இருக்கவும் அப்ப சண்முகம் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே என்னாச்சுலன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பாண்டியம்மா எங்க இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து பரணி மத்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, பாண்டியம்மா இருக்கிறன்னு தெரிஞ்சு போச்சுன்னு திடீர்னு இப்படி கத்திட்டு இருக்கிற அப்படிங்கவும் ஆமா எங்க அப்பா முருகன் எனக்கு காட்டி கொடுத்துட்டா அப்படிங்கிறாங்க. எப்படி அக்கான்னு சொல்லும் போது வா வேற எங்க எல்லாம் உன் அப்பன்ட்ட கேட்டாலே விசாரிச்சாலே தெரிஞ்சிடும் சொல்லிட்டு நேரா பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் வந்து அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்ப வந்து நேரா வந்து சவுந்தரபாண்டியை பாக்குறதுக்காக வரவும் இங்க பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வந்து பாண்டிமாலு அவங்க மறைச்சு வைக்கிறதுக்காக போறாங்க. ஆனா அவங்களால மறைச்சு வைக்கவே முடியல. அதனால பார்த்தோம்னா திரும்பவும் வந்து அவங்க கார்லயே வந்து அவங்க கூட்டிட்டு வந்து அதாவது பாண்டிமாலை வந்து எடுத்துட்டு வந்துடவும் அதே நேரத்துல பார்த்தோம்னா சண்முகம் பரணியும் வந்து நேரா சவுந்தரபாண்டியோட வீட்டுக்கு போறாங்க. போனதுமே சவுந்தரபாண்டிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா உங்க அக்கா எங்கன்னு சொல்லி கேட்கும் போது எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உங்க பாரு உனக்கு தெரியாம உங்க அக்கா எங்கேயுமே போயிருக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையா சொல்றியலன்னு கேட்கும்போது, இங்க பாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னால முடிஞ்சா நீ கண்டுபிடிச்சுக்க அப்படிங்கவும், அப்படியா எங்க அப்பா வந்து எனக்கு சொல்லிட்டான் எங்க இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சௌந்தர பாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போறேன்னு சொல்லி பார்க்கலாம்.